அதிரப்பள்ளி வெற்றிலைப்பாறை குடியிருப்பு பகுதியில் உலாவரும் ஏழு முகம் கணபதி. கோவை மாவட்டம் வால்பாறை கேரள வனப்பகுதியில் ஏராளமான யானைகள் உள்ளது. இப்பகுதியில் ஏழாம் முகம் கணபதி என்று அழைக்கப்படும் காட்டு யானை அவ்வப்பொழுது வனப்பகுதியை விட்டு வெளியேறி வெற்றிலைப்பாறை அருகே சுற்றித் திரிகிறது. இந்நிலையில் நேற்று மாலை ஆறு மணிக்கு ஆரூர் மொழி ஐயப்பன் கோவில் அருகே சாலையில் நடந்து சென்ற ஏழுமுகம் கணபதி குடியிருப்பு பகுதி அருகே உள்ள தென்னை மரத்தை சாய்த்தது. இதனை பற்றி உடனடியாக சாலக்குடி வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த வனத்துறை அதிகாரிகள் ஏழுமுகம் கணபதியை வனப்பகுதியில் அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து யானையை கண்காணித்து வருகின்றனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் சாலக்குடி ஃபைசல்.
മാറിക്കടാ.
മോനെ
ഗണപതി
എന്റെ മാതാവേ.
അയ്യോ
അത് അതിന്റെ വഴി തന്നെ. അത് തന്നെ നമ്മുടെ ഈ മറ്റേ നോക്കണ ആ അവിടെ ഓടിക്കണ്ടേ വേണ്ട.
അല്ല, അയ്യോ, എന്തോരാൾക്കാരാ.
അല്ല, അവര് ഓടിക്കണ്ടേ.
ആ, അവിടെ പിന്നിലാളുണ്ട്.
ആ, അതാണ്.
ആ ആ ആ
അവര് പിന്നെ പോവാനൊരു വഴി വേണ്ടേ?
കുട്ടൂസ് ഓടി അവിടെ കുട്ടൂസ് അവിടെ
അയ്യോ
അങ്ങോട്ട് പോവല്ലേ, നേരെ വഴി കൂടെ.
എന്റെ മാതാവേ, പൊക്കാണ്ട്.
കുലിങ്കൊല്ലി വരങ്കി. അയ്യോ ദാ തെങ്ങ് തെങ്ങ്
അയ്യോ, പോലീസ് ഓഫീസിലേക്കാ.
ഏ തൊടാന്ന് കണ്ടാ മതി.
അയ്യോ, വണ്ടി ഇതാ, വണ്ടി വന്ന് മറ്റേ ഇതാക്കാവോ? വണ്ടി ഓട്ടോറിക്ഷ
തെങ്ങ്. അയ്യോ അയ്യോ
പോയിക്കോട്ടെ, പോയിക്കോളൊന്നും ചെയ്യാൻ നിൽക്കണ്ട.
ഡാ ഡാ ഡാ.
അനക്കണ്ട അനക്കണ്ട. മിണ്ടല്ലേ മിണ്ടല്ലേ മിണ്ടല്ലേ, അങ്ങടേക്ക് മിണ്ടല്ലേ.